இந்திய மண்ணில் வீரம் மட்டுமல்ல, இயற்கை வளங்களும் கனிம வளங்களும் கூடத்தான் விளைகின்றன. மண்ணின் மைந்தர்கள் மண்ணை கலந்து மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் உருவாக்கினார்கள். இவைகளுக்கு அழகூட்ட செய்தான் மண்ணை மட்டுமே கொண்டு. இந்தியாவில் பாரம்பரிய கலையாக கருதப்படுவது மண்பொம்மைகள் தயாரிப்பது. குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்களில் பெரும்பாலும் இடம் பிடிப்பது பொம்மைகளே. சிறிய மண்பொம்மைகளை குழந்தைகள் விரும்பி விளையாடுவதைப் போல பெரியவர்களும் பெரிய அளவிலான பொம்மைகளை வீடுகளில் அலங்கரித்து வைப்பது இன்று வரை நடைமுறையில் உள்ளது. பரிசு பொருட்களில் மிக முக்கியமாக பங்கை வகிப்பது பொம்மைகளே. பொம்மைகளில் ரப்பர் பொம்மை, மரபொம்மை, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பொம்மை, பிளாஸ்டிக் பொம்மை, உலோக பொம்மை, பஞ்சு பொம்மை, துணி பொம்மை என்று பலவற்றிலும் தயாரிக்கப்பட்டாலும் இன்று வரை மண் பொம்மைகளுக்கு தனி ஒரு மரியாதை உண்டு. ஏனென்றால் மனிதனின் முழு உழைப்பால் அது உருவாக்கப்படுகிறது. எத்தனையோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்த போதிலும் மண்பொம்மைகளுக்கு இன்று வரை மவுசு குறைந்ததே இல்லை.
வணக்கம், என் பேர் கஜேந்திரன். இது வந்து எங்களது பரம்பரை தொழில். இது வந்து நான் நான் ஒரு ஒரு பத்து வயசுலேருந்தே பண்ணுறேன், பட்சினே பண்ணுறேன். இது எங்கள் பூர்வீக தொழில்னால் செஞ்சினா நாங்களும் செஞ்சுன்னுக்கிறோம். எங்கள் வீட்டிலேயே செஞ்சுன்னுக்கிறாங்க. எங்கள் எங்கள் பசங்களும் முடிஞ்சால் செய்வாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து. இது வேலை ஆளுங்களும் செய்கிறாங்க, நாங்களும் செய்கிறோம். இது பாட்டுன்னு செஞ்சுன்னு இது வ இயர்லி ஒரு ம ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த தொழிலுடைய இது பொம்மை கொலுவு. இது அப்போ தான் சீசன்னு. இப்போ செஞ்சு வச்சுட்டா அது பாட்டுன்னு செஞ்சு வச்சுட்டு அப்புறம் ஃபயர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணி வெளியூருங்களுக்கு போவோம். வருஷம் ஃபுல்லாக செய்வோம். இந்த வந்து புரட்டாசி மாதம் தான் சீசன், பொம்மை கொலுவு தான் சீசன். விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, இது மாதிரியே சீசன் டைமில் தான் இதை விற்போம். அது வரையிலும் செஞ்சுனே இருப்போம்.
மண் பொம்மைகளை இரண்டு வகைகளாக செய்கின்றார்கள். அதிலே ஒன்று அச்சு பொம்மை, மற்றொன்று கையால் தனித்தனியாக உருவங்களை செய்து பின்பு ஒட்டி செய்யப்படுவதுதான் மண்பொம்மைகள். முதல் பொம்மை மனிதனின் உழைப்பால், அவனது எண்ணத்தால், அவனது கற்பனையால் உருவாகும் கையால் செய்யப்படும் ஓர் உருவம். அந்த பொம்மையை கொண்டு தான் அச்சு தயாரிக்கின்றார்கள். அதன் பிறகு அந்த அச்சை பல ஆயிரம் பொம்மைகளை தயார் செய்ய பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
நாங்கள் செய்கிற பொம்மைங்கள்லாம் வந்து மதுரை போகுது, திருச்சி போகுது, சேலம் போகுது, கிருஷ்ணகிரி, மெட்ராஸு எல்லாம் போகுது. எல்லா ஊருக்கும் போகுது, ஓரளவுக்கு போகுது. கன்னியாகுமரி கூட போகுது. இந்த பொம்மை தயாராகிறதுக்கு ஒரு ஒரு நாலு மாதம் செய்வோம், ஆறு மாதம் பெயிண்ட் பண்ணுவோம். ஆறு மாதம்னா இந்த ஒரு ஒரு பார்ட் இருக்குது. இந்த இந்த பொம்மை வந்து இது வந்து இது அறுபடை வீடுன்னு இது செட்டு. இது இந்த அறுபடை வீடு வந்து ஆறு முருகர் இதனுடைய சேர்ந்தாதான் அது செட் பண்ணி ஒரு பாக்ஸ் வரும். அது மாதிரி அது செய்கிறதுக்கு வந்து ஒரு நாலு மாதம் செய்வோம், ஆறு மாதம் பெயிண்ட் பண்ணுவோம். ஆறு மாதம் பெயிண்ட் பண்ணால் இந்த ஒரு ரெண்டு மாதம் விற்போம். இந்த பொம்மையை வந்து மொத்தமாக விற்கிறோம். சில்லறையில் வீட்டு வியாபாரமும் பண்ணுறோம். ஏன்னா மொத்தமாக விற்கும்போது பத்து இருபது செட்டு அப்படி ஏற்ற மாதிரி, வீட்டில் வரும்போது ஒரு செட்டு அதுக்கேற்ற ரேட்டு. ஹோல்சேல் கொடுத்தோன்னா அது ஒரு ரேட்டு, வீட்டில் விற்றா ஒரு ரேட்டு.
வண்ணம் தீட்டுவது மற்றவர்களை கவருவதற்கு ஓர் அற்புதமான கலை. அதிலும் இவர்கள் கைத்தேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பொம்மைக்கும் பல்வேறு விதமாக பல நிறங்களை அடித்து பார்த்ததும் கவரக்கூடிய அளவிலே தயார் செய்யப்படுகிறது. மண்பொம்மைகள் பலரையும் கவரும் விதமாக உருவாக்கப்படும். மண்பொம்மைகள் வண்ணங்களிலே மற்றவர்கள் மனதை கவரும். வண்ணங்கள் பொம்மைகளுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. பல்வேறு இடங்களில் நாம் பார்த்திருக்கலாம், தூரத்திலிருந்து ஒரு நாய் உட்கார்ந்து கொண்டிருப்பது போலவே தெரியும். அருகிலே சென்று பார்த்தால்தான் அது நாய் பொம்மை என்றே புரியும். அந்த அளவிற்கு அவர்களின் உருவத்தின் செயல்பாட்டிலும் வண்ணம் தீட்டுவதிலும் தனி திறமையோடு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இந்த கலையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். மண் பொம்மைகளுக்கு வண்ணங்கள் தான் மனிதர்களின் எண்ணங்களை மாற்றும் சக்தியை படைத்திருக்கின்றன. கவர்ந்திழுத்து தன்னை வாங்கிக் கொள்ள வாய்விட்டு சொல்லாமல் பார்வையாளியை அவர்களை கவரும் பொருட்டு வண்ணங்களோடு பேசியவர்கள்தான் தன் எண்ணங்களால் அந்த பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். மண் பொம்மைகள் மண்ணை கவரும் பொம்மைகளாக மாறுவதற்கு இந்த வண்ணங்களே ஒரு காரணம்.
என் பேர் அபிராமி. நான் பிறந்தது வேலூரில் தான் இருக்கிறோம். பிறந்தது தொழில் அப்பா அம்மா எல்லாம் பரம்பரையாக செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து மோல்டு வந்து கையில் வந்து செய்யணும். பொம்மையை செஞ்சு அதுக்கப்புறம் மோல்டு ஊற்றி அதுலேருந்து ஒரு ஒரு பொருளாக ஜெராக்ஸ் இறக்கி தான் போடணும். அப்படியே எடுத்து போட முடியாது. ஒரிஜினல் அப்படியே வச்சுட்டு அதை வந்து நிறைய ஜெராக்ஸ் இறக்கி அதுமாதிரி புது புது மாடலாக நவராத்திரி கொலுக்காக தயார் பண்ணுறோம். புது புது மாடலாக தேவையான யார் யாருக்கு என்ன தேவை, காந்தி தலைவர் ஐட்டம், நவராத்திரி கொலு பொம்மைங்க, சாமிங்க, தனியாக கிறிஸ்மஸ் செட்டு, இந்த மாதிரி நிறையா பண்ணி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்கிறோம். ஒரு தனியாலாம் செய்ய முடியாது. பொம்மை போட்டு காய வச்சு ஒரு பத்து நாள் ஆகும். காய வச்சு அப்புறம் சூளை போட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் வச்சு அதுக்கப்புறம் வெளியே அனுப்புகிறோம். மொத்தமாகவும் கொடுப்போம், அந்த மாதிரி கடைங்களுக்கு கொடுப்போம்.
மண் பொம்மைகள் மிக அதிகமாக உற்பத்தி செய்யப்படுவது நவராத்திரி கொலு பொம்மை காலங்களுக்காக மட்டுமே.
மண் பொம்மைகளில் பல வகை உண்டு. தனித்தனி பொம்மைகளாக சிலவற்றை தயார் செய்கிறார்கள். பல குழுவாக, அதாவது செட்டு என்று சொல்லப்படும் கல்யாண செட்டு, பிரதோஷ செட்டு, கார்த்திகை பெண்கள் செட்டு, அரசியல் தலைவர்களை அடையாளம் காட்டும் விதமாக பொம்மைகளை தயாரிக்கிறார்கள். வெளிநாட்டில் உள்ளவர்களும் இந்திய பொம்மைகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவர்கள் இப்போது இந்தியாவிற்கு வந்து மண் பொம்மைகள் தயார் செய்வது எப்படி என்று கற்றுக்கொள்கிறார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளையும் கடந்து ஆலயங்களில் வாழ்கின்றது இந்த மண் பொம்மைகள். கோபுரங்களில் பதியப்படுகிறது மண் பொம்மைகள். தான் தயாரித்த மண் பொம்மைகள் என்னவோ வாழ்வது மாளிகையில் தான். ஆனால் தயாரித்த அவனோ இன்னும் இருக்கின்றான் மண் குடிசையிலே.